Thalapathy விஜயின் பாடல் கேட்ட உடனே தானாக புத்துயிர் பெறும் மாற்றுத்திறனாளி சிறுவன். தளபதி விஜய்க்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் உள்ளனர். குறிப்பாக குழந்தை ரசிகர்கள் விஜய்க்கு மிக அதிகமாக உள்ளனர். விஜயின் அழகான சிரிப்பு, நடனம் என விஜயின் ஒவ்வொரு அசைவுகளையும் குழந்தைகள் ரசித்து வருகின்றனர். இந்நிலையில் குமரி kerala எல்லையில் வசித்து வரும் சிறுவன் ஒருவன் நடக்க முடியாத நிலைமையில் உள்ளான். தற்போது அச்சிறுவனிடம் ஒரு வித்தியாசமான முன்னேற்றத்தை காண முடிகிறது. என்னவென்றால், விஜயின் பாடல் கேட்ட உடனே அவனுக்கு உடம்பில் சிறு சிறு முன்னேற்றங்கள் ஏற்படுவதாக உணர்கின்றனர் அவனது பெற்றோர்கள். ஒரு நிகழ்ச்சியில் விஜயின் பாடல் கேட்ட உடனே அவனை அறியாமல் தனது சிறு சிறு அசைவுகளுடன் நடனமாடியுள்ளார் அந்த சிறுவன். அது மட்டுமல்லாமல் கோட் பட ஷூட்டிங்கிற்கு thalapathivijay அவர்கள் கேரளாவிற்கு வந்தபோது விஜயிடம் இந்த சிறுவனை பற்றி தெரிவிக்கப்பட்டது. ஷூட்டிங் முடிந்த பிறகு ரசிகர்களை சந்தித்துவிட்டு அச்சிறுவனையும் சந்தித்துள்ளார் thalapathivijay. அச்சிறுவனை thalapathivijay அவர்கள் சந்திக்க வந்தபோது அச்சிறுவன் விஜயை கண்டதும் வீல் சேரை விட்டு தானாக எழுந்து விஜயிடம் சென்றுள்ளார். விஜயும் அச்சிறுவனை கட்டியணைத்து நெஞ்சோடு சேர்த்து கொண்டுள்ளார். அப்போது அந்த சிறுவன் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கே சென்றுள்ளார். இது பற்றி அவனது பெற்றோரிடம் கேட்டபோது அவர்கள், இது எங்களுக்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இதுவரைக்கும் அவன் இரண்டு அடி கூட எடுத்து வைத்ததில்லை. vijay சாரை பார்த்ததும் தான் அவன் இரண்டு அடி எழும்பி நடந்தான் என மகிழ்ச்சியுடன் கூறியிருந்தனர் பெற்றோர். தளபதி விஜய்க்கு கிடைத்திருக்கும் இந்த அன்பு நிச்சயம் அவரை எந்த முயற்சியிலும் வெற்றியடைய வைக்கும்.